இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலாபலனில் குறிப்பாக மீன ராசி பற்றி ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதியான குரு நான்காம் வீட்டுக்கு போகிறார். நாலாம் வீட்டுக்கு போகிறது 10வது இடத்தையும் பார்க்குறார். இப்போ முதல்ல உங்கள் ராசியிலிருந்து ராகு விலகுனதே யோகம். ஜென்ம சனி பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய எஃபெக்ட் கொடுக்காது. ஏன்னா சனி இருக்குது. சனி பகவான் ஏழாம் இடத்த திருமண தடை இல்லை, தாமதம் மட்டும்தான். திருமணத்துக்கு சனி பகவான் என்றைக்கும் தடை பண்ண மாட்டார். புரியுதுங்களா? அப்படின்னா கடகராசிக்கோ கும்ப மீனராசி இது சிம்மராசிக்கோ திருமணம் ஆகணும். ஏழாம் இடம் சனி திருமணம்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. ஏழில் சனி இருந்தால் ஒன்றும் இல்லை, அவர் 5 5 ஈஸியாக 9எல்லாம் கனெக்ட் பண்ணிடுவார். ஏழில் சனி இருந்தால் பெட்டர் தான். உங்கள் ஏழாம் வீட்டை சனி பார்க்கறது ஏமாந்தது பாவம். இந்த ராசிக்கார் நம்பி ஏமாந்து பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் தவிக்கிறது. பிஸ்னஸ்லேயே பார்த்தீங்கன்னா வர வேண்டிய பணங்க எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது இந்த மாதிரி ஜாபுக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் போடுறேன்னு சொல்லி டிலே பண்ணிக்கிட்டே போனது. இதெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னா ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலாபலனில் குறிப்பாக மீன ராசி பற்றி பார்த்துருவோம். மீன ராசியை தான் பயன்படுத்தி வச்சுட்டாங்க நிறையா சொல்லி. ஜென்ம சனி எந்த சனி எல்லாமே இருக்கட்டுங்க. வாழ்கிறதுக்கு எது நடந்தால் ப்ளஸ் என்ன, எதில் கவனமாக இருக்கணும் அது தெரிஞ்சுக்கிட்டால் போதும். பயப்பட ஃபஸ்ட்டு பட வேண்டாம். எல்லாருமே அனுபவிச்சு வருவாங்க. ஈவன் ஜோசியர் எங்களுக்கு ஜென்ம சனி வரும், ஏழரை சனி வரும். அதுக்காக வாழாமல் இருக்க முடியுமா? நாங்கள் ஜோசியம் சொல்லாமையே இருக்கோம். அப்போ ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நேரத்தில் ப்ளஸ் என்ன அதை நோக்கி ப்ராசஸ் பண்ணுங்க. எது அதெல்லாம் கவனமாக இருக்கணும். இப்படி பார்த்துக்குவோம், மைனஸ்ன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு ப்ரீத்திங் டைம் அப்படின்னு நினச்சிக்குவோம். ஃபஸ்ட்டு போவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதியான குரு நான்காம் வீட்டுக்கு போகிறார். நாலாம் வீட்டுக்கு போகிறது 10வது இடத்தையும் பார்க்குறார். இப்போ முதல்ல உங்கள் ராசியிலிருந்து ராகு விலகுனதே யோகம். ஜென்ம சனி பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய எஃபெக்ட் கொடுக்காது. ஏன்னா கொஞ்ச நாள் சனி வக்ரம் கொஞ்சம் வந்த உடனே கூட சுக்கிரன் நட்பு கிரகம் இருக்குது, ராகு வேறு இருந்தார். சனி கொஞ்ச நாள் சனி வக்ரம் பெற்றும், அப்போ எஃபெக்ட் கம்மியாக இருக்கும். அது குரு அதிசாரமாக வந்து நல்லா பாருங்கள், அக்டோபர் 4லிருந்து டிசம்பர் வரைக்குமே குரு பார்வை வேறு இருக்குது. அப்போ சனி என்னங்க பண்ணும்? எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார், இன்னுமே பண்ண முடியலன்னு. சரி, நம்ம நல்ல விஷயத்தை பேசுவோம். முதல்ல வேலை என்ற இடத்தில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. வேலையில் ப்ராஜெக்ட் மாறுறது, புது புது விஷயங்கள் மாறுவது, இந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. இது நல்ல வகையாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இடமாற்றம் வெளிநாடு வெளி மாநிலம் இருக்கும்.
அப்போ நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியா வருவாங்க, இந்தியா இருக்கிற வெளிநாடு போவாங்க. ஆல்ரெடி வேலை இடத்துல கற்றுக்கிற யோகம் இருக்குது. புதுசாக பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, ஒருத்தர் சொன்ன சாஃப்ட்வேர் புதுசாக வந்துருச்சு, புதுசாக கற்றுக்க வேண்டியிருக்குது, எங்கள் இதில் பில்லிங் செக்ஷன்லாம் மாறிடுச்சு, அது புது சாஃப்ட்வேர் வந்து அந்த சாஃப்ட்வேரெலாம் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஆக மொத்தம் நீங்கள் ஒர்க் பண்ணுற அந்த சிஸ்டத்தில் ஏதோ ஒன்று கற்றுக்க போகிறீங்க. புது புது நபர்கள் அறிமுகம், புது விஷயங்கள் கற்றுக்கிறது, குழந்தையாட்ட உட்காந்து மனப்பாடம் பண்ணுறது, ஸ்டேஜ் ஏறி பேசுகிறது, இதெல்லாம் நல்ல விஷயந்தான். வேலை நேரம்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, ஒர்க்கிங் ஹவர்ஸ் உங்களுக்கு இந்த 10 to 6 மாதிரி ஃபிக்ஸ்டாக இருக்காது. அது ஒர்க் வேலையை அவர் மட்டும் எப்போ பார்த்தாலும் ஃபோன் வர மாதிரி இருக்கும், அடிக்கடி பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒரு விஷயந்தான். ஆனால் ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் உங்களுக்கு வேலை இருக்குது. ஏன்னா வேலை போயிருமோன்னு பயப்பட தேவையில்லை, வேலை அதிகமாக இருக்குன்னு தானே வருது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வேலை அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பெனிஃபிட் யார் அனுபவிக்க தெரியுமா? உங்கள் குடும்பங்க. குடும்பத்தில் ஃபேமிலி, குழந்தைகள், அவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறது தப்பு இல்லை, ரைட். இப்போ வேலையில் நல்லா இப்போ இருக்கும். புது புது விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது, நீங்கள் உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ண வேண்டியது. ஜென்ம சனி வந்தால் படிக்க ஆரம்பிச்சிடணும். புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, புது விஷயத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா சரியாகும். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், சனி பகவான் வரும்பொழுது கொஞ்சம் ஒரு அடிமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. அடிமை அப்படிங்கிறதுக்கு நம்ம யாராவது அடிமைப்பட்டு போகல, அப்போ படிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ குருன்னு படிக்க ஆரம்பிச்சா குருன்னு ஒருத்தர் வந்துடுவார். குரு சிஷியன், சிஷியனாக போயிட வேண்டியதுதான். அப்போ சிஷியனாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஆன்மீகத்தை கடைபிடிக்கும் போது சனி பகவான் தொந்தரவு இல்லை, ரைட். இப்போ வேலை விஷயத்தை எவ்வளோ பேசியிருக்கோம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் இது உண்டு. கடன் சம்மந்தப்பட்ட ஒரு பாயிண்ட் தான் சொல்லிடுறேன். கடன் அடைக்க வேண்டிய நேரங்கள், கடனுக்காக பயப்பட தேவையில்லை, கடன் அடைக்க வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ சொத்துக்கள் வாங்குவது, ப்ராப்பர்ட்டி வாங்குவது, நகை வாங்குவதை விட கடன் அடைக்கிறது பிரதானம். ஃபஸ்ட்டு கடன் அடைச்சி வெளியே வந்துடுங்க. இது வந்துட்டாலே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி ஆயிரும். அப்போ நீங்கள் வீடு சம்மந்த மற்ற விஷயங்கள் எல்லாமே வேகப்படுத்திடலாம், ரைட். இப்போ 4ல் இருக்கிற குரு 8ஆம் இடத்தையும் பார்ப்பார், 10, 12 பார்ப்பார். அப்போ தொழில் ரீதியாக இருக்க சிக்கல்கள் தீர்க்கிற காலகட்டம். வேலை பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நிறைய சிக்கல்கள், ஒன்று மாற்றி ஒன்று வந்தது, எல்லாமே பண்ணோம், எதுவுமே தடை ஏற்பட்டதுங்கிற மாதிரிலாம். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் அடுத்து டெவலப்மெண்ட் வருகிற காலகட்டங்கள். இன்சூரன்ஸு, ஃபிக்ஸட் டெபாசிட் சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். 12ஆம் இடம் புது முயற்சிகள். அப்போ வெளிநாடாக இருக்கலாம், வெளியூர் சொன்ன மாதிரி வேறு ஒரு பிரான்ச், உங்கள் கடையை விருத்தி பண்ணுதல், சின்ன கடையிலேருந்து விருத்தி பண்ணுவாங்க. ஜென்ம சனியில் ஜென்ம சனியாக இருக்கும்போது மட்டும் ஜாதகம் ஒப்பீனியன் கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா குரு பகவான் பண்ணுங்கிறார், சனி பகவான் வேணாங்கிறார். அப்போ என்ன பண்ணுறது? அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டீஸ்ட்டை கேட்டுக்கிறது, இல்லை அஸ்ட்ராலஜரை பார்த்து ஒப்பீனியன் வாங்கிக்கிறது. இப்போ நான் பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எப்படி இருக்குது, ஒரு கடை இன்னொரு வாய்ப்பு வருது. இப்போ என்ன நடக்கும்னா, ஆல்ரெடி ஒரு ப்ராசஸ் பண்ணி அதே ஃபீல்டு இருக்குது இன்னொரு கடை வந்து நிற்கும். அதை எடுக்க பார்த்தா கம்மி ரேட்டில் இருக்கும், எடுக்க சொல்கிற மாதிரி அது வீடு இடம் இதெல்லாம் வந்து நிற்கும். எடுக்கலாமா வேண்டாமா, ரிஸ்க் எடுக்கலாமாங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து நிற்கும். அதனால் அதை கொஞ்சம் பிளான் பண்ணி ஒப்பீனியன் கேட்டுட்டு பண்ணிக்கங்க. ஆக மொத்தம் பிஸ்னஸ் ஏதோ ஒரு வகையில் டெவலப் பண்ணி ஆகணும். இதுக்கு உங்கள் தொழில் செய்யும் ஸ்தாபனத்தை அடிக்கடி திருஷ்டி சுற்றி போடுவது முக்கியம். சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். அப்போ என்னென்னா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். ஸ்லோ டவுன் ஆகுனா மொத்தம் நெகட்டிவ் எஃபெக்ட் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நெகட்டிவ் எஃபெக்ட்டுக்கு திருஷ்டி சுற்றி போடுதல், காகத்துக்கு உணவு வைத்தல், அடிக்கடி தான தர்மங்கள் கொடுத்தல், சனீஸ்வரர் வழிபாடு பண்ணுதல், இதெல்லாம் பண்ணிக்கும் பொழுது சனியோட எஃபெக்ட்டை கிளியர் பண்ணிடலாம். ரைட். இப்போ குரு எட்டாம் இடத்தை பார்க்குறார் இல்லையா? பூர்வீக ரீதியான பேச்சுக்கள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள் உண்டு. ஆயுள் பலம் கூடுகிறது. விபத்து வரைக்கும் போனவங்க தப்பிச்சு வரக்கூடிய காலம், ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படுகிற காலகட்டம். இப்போ ரொம்ப பிரச்சனையாக இருந்தாங்களும் இப்போ மீண்டு வரக்கூடியது. ஹெல்த்தில் இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்டும் இருக்குது, அதையும் சொல்கிறேன். அப்போ ஹெல்த் மீண்டு, அதாவது விபத்து வரைக்கும் போய் தப்பிச்சு வந்த மாதிரி வந்துடும். ரைட். இப்போ திருமணத்தை பற்றி பேசுவோம். உங்கள் ராசியில் சனி இருக்குது. சனி பகவான் ஏழாம் இடத்தை திருமண தடை இல்லை, தாமதம் மட்டும்தான். திருமணத்துக்கு சனி பகவான் என்றைக்கும் தடை பண்ண மாட்டார். புரியுதுங்களா? அப்படின்னா கடகராசிக்கோ கும்ப மீனராசி இது சிம்மராசிக்கோ திருமணம் ஆகணும். ஏழாம் இடம் சனி, திருமணம்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. ஏழில் சனி இருந்தால் ஒன்றும் இல்லை, அவர் 5 ஈஸியாக 9எல்லாம் கனெக்ட் பண்ணிடுவார். ஏழில் சனி இருந்தால் பெட்டர் தான். உங்கள் ஏழாம் வீட்டை சனி பார்க்கறனால திருமணம் சம்மந்தப்பட்டது எடுப்பதில் திருமணம் உண்டு, அது நிச்சயமாக இருக்கும். ஆனால் இந்த பார்க்கின்ற வரனில் என்ன ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்னா, இந்த பொருத்தம் பார்க்கும்போது ஏதோ ஒன்று சேலரி இல்லை ஹைட்டு கொஞ்சம் அசல், உள்ளூரில் கொடுக்கலான்னு பார்த்தா வெளியூர், இந்த மாதிரி சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் மட்டும் தான் இருக்கும். திருமணம் நல்லாயிருக்கும். அப்படி பண்ணுற திருமணம் சூப்பராக இருக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. திருமண யோகம் இருக்குது. குரு அதிசாரமாக அக்டோபர்லேருந்து பார்க்குறனால குருபலன் வந்துடும் ராசிக்கு. திருமண யோகம் உண்டு, திருமண தடை இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் ஏதாவது தோஷங்கள் பரிகாரங்கள் தான் பண்ணிட்டு பண்ண வேண்டியது அம்சம் இருக்குது. அதனால் திருமணத்துக்கு எக்காரணம் கூட தடையில்லை. திருமண வேலைகள் ப்ராசஸ் பண்ணிக்காங்க, இது சூப்பராக இருக்கும். அடுத்து முக்கியமாக தந்தை மகன் உறவு வலுப்படும். குடும்ப உறவுகள், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் மீண்டு வரக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாள் பேசாதவங்கள பேசக்கூடிய அம்சம் இருக்குது. உங்களை அவமானப்படுத்தியவர்கள் மூலம் வாழ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது ஜென்ம சனியாக கிடைக்கும். சனி பகவான் தான் பேலன்ஸ் பண்ணுவார். இத்தனை நாளாக ஏற்பட்ட அவமானங்கள் என்ன, கடன் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள், மனக்குழப்பத்தில் ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருந்தது, நம்பி ஏமாந்தது, பாவம் இந்த ராசிக்கார் நம்பி ஏமாந்து பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாமல் தவிக்கிறது. பிஸ்னஸ்லேயே பார்த்தீங்கன்னா வர வேண்டிய பணங்க எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது இந்த மாதிரி ஜாபுக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் போடுறேன்னு சொல்லி டிலே பண்ணிக்கிட்டே போனது. இதெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னா வந்து சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க போகிறார். அப்போ இந்த குரு எட்டாம் இடத்தை பார்த்து பத்தை பார்த்தனால 10ஆம் வீட்டை மட்டும் கர்மஸ்தானமும் கர்ம வினைப்படி என்னென்ன நல்லது நடக்கணுமோ அத்தனை நடந்துடும்.
ரைட். இப்போ 6ல் கேது பகவான் வந்தாலே டைஜஷன் லெவல் கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ ஜீரண சக்தி கொஞ்சம் குறையிற காலகட்டம், அதை பார்த்துக்கங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா வியாதியே இல்லைன்னா கூட டாக்டர் போய் செக்கப் பண்ண தோணும். ப்ளட் செக்கப் எடுத்தேன், ஹெல்த் செக்கப்பு, ஸ்கேன் எடுத்தேன், எக்ஸ்ரே, அது ஏன் எடுத்தேன்னு தெரியாது. குறிப்பாக அந்த காலுக்கு மூட்டுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. வயசானவங்க நிறைய பேர் வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்டது, தலையில் ப்ரெஷர் இருக்கான்னு ஒரு டவுட் வந்துடும். ஆனால் எல்லாமே இந்த நேரத்தில் தோணும். பட் நிறைய வியாதி இருக்காது, சின்ன செக்கப்பாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் பார்த்துக்காங்க. இப்போ நல்ல விஷயத்தை 2-3 பேசுவோம். சார், வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்குகிற யோகம் உண்டு. அது செகண்ட் ஹேண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு பண்ண வேண்டிய சூழ்நிலை. குழந்தைகள் மனைவிகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. அவங்க பெண்ணாக இருந்தால் ஆண்னு எடுத்துக்கணும், அவங்க கணவன் மனைவி அந்த மாதிரி எடுத்துக்கணும். அவங்க வளர்ச்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். குழந்தைகள் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறாங்க, அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. அதில் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. நண்பர்கள் வட்டாரங்கள் மூலம் ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய, ரொம்ப நாள் உதவி இல்லை, டக்குன்னு கை தூக்கி விட உதவிகள் கிடைக்கக்கூடியது. நீங்கள் ஒரு ஸ்டெப் பின்னாடி நின்று எல்லாத்தையும் முன்னாடி மற்றவங்களை விட்டு பார்த்துட்டே வாங்க, சூப்பராக இருக்கும். குலதெய்வ கோயில் அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும். இந்த நேரத்தில் காவல் தெய்வ வழிபாடு, சனி சந்திரன் இல்லையா, புனர்பும்பம். இப்போ சந்திரன் மேலே போகிறதுனால காவல் தெய்வ கோயிலுக்கு பொங்க வைத்து வழிபாடு வைக்க வேண்டியதில் இருந்த இந்த மாதிரி தான் காவல் தெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். குலதெய்வத்தில் குறிப்பாக காவல் தெய்வம் அந்த மாதிரி போயிட்டு வர வேண்டிய அனுகிரகம் உண்டு. அது தவறாமல் போயிட்டு வர வேண்டியது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா திருநள்ளாறு இந்த மாதிரி சனீஸ்வரர் ஒரு ஸ்தலத்துக்கு ஏதோ ஒரு ஸ்தலம் பிடிச்சிக்கோங்க. குச்சனூராக இருக்கலாம், திருநள்ளாறாக இருக்கலாம், எந்திர சனீஸ்வரராக இருக்கலாம். சிவன் கோயிலில் இருக்கிற ஒரு சனி சன்னதி தனியாக மட்டும் தனி சன்னதி இருக்கிற ஒரு சனீஸ்வரர் பிடிச்சிக்கோங்க. அப்படி எங்கள் ஊர் பக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கிறது பெட்டர். ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண பண்ண மீண்டு வந்துடலாம். இல்லை ஒரு கெட்டியாக ஒரு விநாயகர் பிடிச்சிக்கலாம். 6ஆம் இடத்துல விநாயகர் வேறு. அதில் சித்தி விநாயகரை வழிபட உங்கள் காரிய சித்தி அடையும். குறிப்பாக விநாயகர் எத்தனையோ சித்தி விநாயகர் தான், இதை பண்ணிக்கங்க. ரைட். இது மாதிரி நிறைய உங்கள் ஜாதகத்தை சொல்லிட்டே போகலாம். சரி, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்து உங்கள் டெவலப்மெண்ட் என்ன, பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், இந்த நியூமராலஜி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். உங்களுக்கு ராசி எண்களாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறது 9ஆம் நம்பரை பயன்படுத்திக்கங்க. இப்போ கொஞ்சம் வளர்ச்சியை கொடுக்கும். இந்த நேரத்தில் சனிக்கு எகெயின்ஸ்டாக நம்ம 9ஆம் நம்பரை பயன்படுத்தலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த வேண்டிய எண்ணாக இப்போ இந்த காலகட்டத்தில் 2ஆம் நம்பர் தான் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரைட். இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு நான் ஸ்டாப் பண்ணுறேன். மாணவர்களுக்கு 4ல் குரு பகவான் இருக்கும்போது மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். எழுத்து ஸ்லோவாக எழுத ஆரம்பிச்சுவாங்க. எழுத்து நல்லா கையெழுத்து மாறுது அதுன்னு. சனி 3ஆம் இடத்தை பார்த்தாலும் இது என்னென்னா எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். டைமிங் பத்தலைங்கிற ஒரு பாயிண்ட் வந்துடும். சனி மாற போகிறதுல குரு இருக்குது. அப்போ மற்ற இந்த எக்ஸாம் இப்போ ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் எக்ஸாம் வரும்போது அப்போ எவ்வளோக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது பெட்ரு. இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ், டியூஷன் இந்த மாதிரி அனுப்பியே ஆகணும். இந்த 10th +2 இந்த காலேஜ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ இவங்களே பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் போய் படிக்கக்கூடியது, எக்ஸ்ட்ரா கோச்சிங் படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மாணவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய காலகட்டமே. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.